ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். எண்ணக்காப்பு உற்சவம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நான் 5ஆம் திருநாள் வடபத்திரசாயி திருக்கோலத்தில் வரா. இந்த சங்குச்சக்கரம் காரையும் சேவையாகிறது, கழுத்தில் உருட்ட மாலை, இதோ கதையோட சேவை சாதிக்கிறா. இது கமலா மாமியோட டிராயிங். இன்றைக்கும் நேற்றும் அனுபவிக்க மறந்த டிராயிங். எண்ணக்காப்பு நடக்கிறது. இது ஒரு பாவோத்சவம் சொன்னோம். இது வந்து அனுபவிக்கணும். இந்த இதுவும் ஆர்டரில் இருக்காது. நேற்று வீடியோ மாதிரி இதுவும் ஆர்டரில் இருக்காது. ஆண்டாளை ஏதாவது சாக்கு வச்சு அனுபவிச்சிடணுங்கிற ஒரு சின்ன ஆசை. தப்பாக இருந்தால் தயவு செய்து குற்றம் குறைகள் இருப்பின் பொறுத்தருளுமாறு பிரார்த்திக்கிறோம். இந்த இதுக்கு பிடிச்சிட்டு அவர் காலை பிடிக்கிற தாயார் காலை நம்ம சார்பாக பிடிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம். தாயாரை அனுபவிக்கணுங்கிறது மட்டும்தான் நம்ம குறிக்கோளாக இருக்குது. எல்லாரும் தாயாரை அனுபவிக்கிறத மட்டும் பார்க்கணுன்னு பிரார்த்திக்கிறேன்.
கோதையின் பெயரையே மனதிற்குள் சொன்னாலும் உள்ளமும் துள்ளுதடி கிளியே மனமும் மகிழுதடி. கோதையின் பெயரையே மனதிற்குள் சொன்னாலும் உள்ளமும் துள்ளுதடி கிளியே மனமும் மகிழுதடி. கொடிமரம் தாண்டும் போதே வாவென்றழைத்திடுவாள் கண்ணனை போலிவள் கள்ளச்சிரிப்பு சிரிப்பாள் தன்னிலை மறக்க செய்வாள் கிளியே என் உயிரில் கலந்திருப்பாள் கிளியே என் உயிரில் கலந்திருப்பாள். விஷ்ணு சித்தன் பூத்ரியாம் மன்னாரின் கோதைவள் எதிராசன் தங்கையிவள் கிளியே உள்ளம் கவர் சூரச்சினி இவள் கிளியே உள்ளம் கவர் சூரச்சினி இவள். அழகருக்கு அக்காரடிசில் சொன்ன கோதைவள் கருடனுக்கு சமாசனம் கொடுத்ததன் வீவள் சுடி கொடுத்த சுடர் கொடிவள் கிளியே எங்கள் குல தெய்வம் இவள் கிளியே எங்கள் குல தெய்வம் இவள்.
கையனை பில் வைத்து கொள்ளாள் சாய்ந்து கொள்ள தோள் கொடுப்பாள். கையனை பில் வைத்து கொள்வாள் சாய்ந்து கொள்ள தோள் கொடுப்பாள். காலை நீட்டி அமர சொன்னாள் கிளியே அப்படியே அமர்ந்து கொள்வாள். கிளியே அப்படியே அமர்ந்து கொள்வாள். ஆச்சாரியன் அனுகிரகமடி பெரியவர்கள் ஆசியடி. ஆச்சாரியன் அனுகிரகமடி பெரியவர்கள் ஆசியடி. என்னை உந்தனை பினிலே கிளியே என்றென்றும் வைத்து கொள்ளடி. என்னை உந்தனை பினிலே கிளியே என்றென்றும் வைத்து கொள்ளடி. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோமடி கிளியே உமக்கே நாமாட்செய்வோமே. கிளியே உமக்கே நாமாட்செய்வோமே. இந்த வரம் வேண்டுமடி இந்த வரம் வேண்டுமடி இந்த வரம் வேண்டுமடி மறுக்காமல் தந்திடடி. இந்த வரம் வேண்டுமடியே கிளியே மறுக்காமல் தந்திடடி. கிளியே மறுக்காமல் தந்திடடி.
கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். மன்னார் அருகினில் நின்றே அருள்வார்.
மன்னார் அருகினில் நின்றே அருள்வாள் பேசிடும் தெய்வம் எங்கள் கோதை. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். ஆழ்வாரின் புத்திரியாய் எங்களை ஆள வந்தாய். ஊனில் கலந்து உயிராயுறைவாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய். குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில். கோதை இருப்பது தன்விபுரத்தில், தன்விபுரத்தில், தன்விபுரத்தில்.
நஞ்சிறு கிளியே மால்யா எங்கள் குல தெய்வமே, எங்களை வாழ வைப்பாய் மால்யா ஏற்றமும் தந்திடுவாய். உடையவரின் தங்கையே மால்யா உள்ளத்தில் உறைபவளே, மன்னாரின் கோதையடி எங்களை மயங்க வைத்தாயே. எங்கேயோ இருந்தேனே மால்யா என்னை எங்கழைத்து வந்தாய். கண்ணினுள் வைத்து என்னை மால்யா இமையாய் காப்பாயே.
உன்னோடு இருந்தால், உன்னோடு இருந்தால் மால்யா உலகை மறந்திடுவேன். என்னை உன் அணைப்பினிலே மால்யா என்றென்றும் வைத்துக் கொள்வாய். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோ மால்யா உமக்கே யாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மால்யா மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் மால்யா.
வழிமா வழி அங்கிட்டு தான் வரும்.
அதனால அவ இப்படி திருப்பி
கோபுரத்து வாசலுக்கு வந்தா நிதானமா நல்லா சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா
யார் நிறுத்துறது?
இல்ல, நேற்றுக்கு இலை பண்ணல, முன்னாள் 12 நாட்கள் உள்ள வந்தது.
அங்கேயே நிக்க.
நேற்று இது வரல, அது வந்து விசேஷ வாகனம் உள்ள போகல, வெளியிலே தான் இடம் பண்ணினா சீசோட மட்டும்தான் இடம் பண்ணினா.
உங்களுக்கு என்ன பண்ண போறா? இந்த கலர் இருந்தா தான் அடிக்கிறது அழகா. பச்சை கலர், இந்த கலர் இருந்தா தான் அழகா இருக்கும். இல்ல, பச்சை பதக்கம் தான். பச்சை. நீல.
அப்படியா? அதான் நாடசாகரத்துக்கு முத்துக்கு வந்தாச்சு. நாடசாகரத்துக்கு வாங்கன்னு. ஆமா.
எந்த சாமி வந்தாலும் நம்ம ஒதுங்க தயாராக இல்லை. கொண்டையை சேவிக்கிறோம். மார்கழி மாதம் எண்ணெய் காப்பு உற்சவம், கொண்ட விசேஷம், அன்னவாகனத்தில் ஆண்டாளை சேவிக்கிறோம். 5ஆம் திருநாள் ராத்திரி எந்த சாமி வந்தாலும் நம்ம ஒதுங்க தயாராக இல்லை. வண்டியும் இதுவும் இருந்தாலும் அவள் பாட்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போயின்டே இருப்பாள். எவ்வளோ கூட்டம் நின்னாலும் பொறுமையாக தீர்த்தம் சாதிச்சுட்டு யதாஸ்தானத்துக்கு கிளம்பிட்டா தாயார்.